அவங்க எப்பயாச்சும் ஒரு தடவை கஷாயம் குடிப்பாங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை. அதை மட்டும் நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்றேன்.
அம்மா அப்பா என்ன பொய் சொல்றாங்க உங்ககிட்ட?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
டாய் செக்ஷன் எதுன்னு தான் பார்ப்பான். ஸோ அதனால மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது.
உன்னை தூங்க வச்சா ஒரு 1000 ரூபாய் மிச்சம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அப்பா வந்து ஆஃபீஸ்ல இருப்பார் சார். நான் ஃபோன் பண்ணுவேன் அப்பாக்கு, வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஸ்மார்ட் பாய்.
எதுவுமே கேட்காது, காத்து சத்தம் வண்டி சத்தம் எதுவுமே கேட்காது. பின்னாடி வந்து மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கும், எல்லாம் பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஆனா அவர் சொல்லுவாரு, இல்ல இல்ல நான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன், வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கேன், அதான் எந்த சவுண்ட் கேட்கல அப்படின்னு.
சோலி முடிச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, இதெல்லாம் உங்க அம்மாக்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, பின்னால மிஷின் சத்தம் ஓடுதா காத்து சத்தம் கேக்குதான்னு. மகள்களே கண்டுபிடிச்சிருதுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒய்ஃபு கிட்ட சொல்லி கூட சமாளிச்சிடலாம் சார். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஓ, என்ன சொல்லுவாங்க? ஒருவேளை நீங்க சொல்றீங்க இல்லப்பா லேட் ஆகும்பா வேலை இருக்காப்பாக்கு அப்படி சொன்னா என்ன சொல்லுவாங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
உங்க ஃப்ரெண்டு கூட போகும்போது மட்டும் நீ கரெக்டாக வர, நாங்களாம் போகும்போது எல்லா விஷயத்தையும் வரலாறு போல பேசுவாங்க.
என்ன பங்கு இதெல்லாம்?
ஆமா சார், இப்போ நாங்க ஊருக்கு போறோம்னா அவர் சீக்கிரமாவே வரமாட்டார். இப்போ 4 o'clock ட்ரெயின்னா 6 o'clock வருவார் அவரு. ஆனா இதே அவர் கூட அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போறோம்னா 4 o'clockனா ஆன் டைம் ட்ரெயின்ல 4 o'clock இருப்பாரு.
What bro, it's very wrong bro.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
பெரும்பாலும் இப்ப அம்மாக்களே என்ன பண்றாங்கன்னா, இந்த அப்பா எப்போ வருவாங்கன்னு கேளு அப்படின்னு போனை போட்டு பிள்ளைகிட்ட தான் கொடுக்குறாங்க இல்லையா?
உண்மை சார், உண்மை, அதுதான் உண்மை.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க, பைக்லயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காம வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அப்புறம் போய் இது பஜ்ஜி போண்டா டொங்கு எல்லாம் வாங்கிடுவாங்க.
பைக்லயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன்.
எனக்கு அண்ணா இருக்காங்க சார். அந்த வாட்டி வந்து எனக்கு நான்வெஜ்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியாக அவங்கள கூட்டிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க. கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.
சென்டிமெண்டா பேசி செட் பண்ணிடுவ போல இருக்கேப்பா.
விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன் பையனுக்கு மட்டும்?
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவர் போட்டுவார்.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
ரைட் விடு.
சார், அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் சார் என் சன்னுக்கு. அவன் அதனால ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எனக்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான்.
பொய் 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 பொய்.
அவன் ஸ்கூலுக்கு வேற ஸ்கூல் படிக்கிற, அவன் வேற ஸ்கூல். அதனால கூட்டிட்டு வரும்போது வாங்கி கொடுக்க வேண்டியதா ஆயிடுச்சு. அவன் தான் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டானே செஞ்சானே.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இவ வந்து பாத்தீங்கன்னா அவ ஹோட்டலுக்கே போகணும்னு விரும்ப மாட்டா. அப்படியே ஹோட்டல் போனாலும் 2 இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆனா நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
சாப்பிடுவல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
அப்புறம் அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால கூட்டிட்டு போறாங்களா? எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா? எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே இருக்கு.
ஃபிஃப்த்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்துச்சுதான். அப்ப என்ன கூட்டிட்டு போகல.
போயிருக்கலாம்ல.
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? எங்க 2 மாசம் ஆயிடுச்சு.
இல்ல, சாப்பிட்டாலுங்க சும்மா இருக்கணும். அத போட்டா எடுத்து.
நான் இல்ல சார்.
விஷக்குள்ள கோர்த்து விட்டானே.
அடுத்த கேள்வி.
பொய் சார். இல்ல, அவங்களே எடுத்திருந்தா அவங்க கைய வச்சு ஒண்ணு இப்படி எடுத்திருக்கணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
இந்த இடத்துல அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எப்படா யோசா தான் தருது, இவங்க எடுக்கறாங்க.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
அதான் லாயரா கொக்கா. சரி, அவனை கூட்டு போனீங்க, இருந்துட்டு போட்டோம். வரையில ஒரு 2 சிக்கன் பீஸ் லாயருக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அன்னைக்கு ஏதோ ஒரு அதிசயமால மோமோஸ் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க.
போட்டு குடுக்குறியா?
நான் சாப்பிட்டது 3 மோமோஸ், அண்ணா சாப்பிட்டது 4 மோமோஸ். அண்ணா சாப்பிடலன்னு நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன்.
யார் பத்த பிள்ளையோ?
பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே ஒரு பையனும் அம்மாவுமா.
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
இத்தனை வாட்டி அவங்க பையனை மட்டும் தான் சார் கூட்டிட்டு போயிருக்காங்க, என்ன கூட்டினே போனது இல்லை சார்.
அவங்க பையனா உங்க அண்ணன் தானம்மா பாவம். அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க.
ஒரு பவுச்சுக்கு உடைஞ்சு போன பவுச்சை தான் நான் இத்தனை நாளா எடுத்துன்னு போயிருந்தேன். மேல இருக்கு, பரண மேல இருக்கு.
அதை எடுக்க மாட்டேன்.
அதை எடுக்க கூட இவ்ளோ பண்றாங்க சார்.
இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம்.
சார் ஒரு சைடு யூஸ் பண்ணிக்கோ, வேஸ்ட் எதுக்கு பண்றது? எல்லாம் முடிச்சு
ஆக்சுவலா
ரெண்டு சைடுமே உடைஞ்சிருச்சு சார்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க 10 பாயிண்ட் வருது.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
நம்ம ஒரு 4 லைன் சொல்லி தான் அதுல ஒரு 100 டவுட் வரும். எனக்கு அப்படியே டென்ஷன்.
சார் டவுட் தானே வருது, நியாயம் தானே?
நியாயம் தானே.
கேக்குறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கிளாஸ்ல அந்த மேமோ கேட்க விட மாட்டாங்க. ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா why are you raising hands, keep hands டவுன்ன்றாங்க.
ஆஹா,
எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
அந்த மிஸ் கிட்ட கேட்க விட மாட்டாங்க. யார்கிட்ட தான்
யாரை கேக்குறது?
எனக்கு கோபம் வந்துச்சு.
எங்கள் அப்பா சண்டே எப்பயாச்சும் நான் கேட்பேன் பீச்சுக்கு போகலான்னு. அவர் வந்து காலை கேட்டால் இது சாப்பிட்டு போகலான்னு சொல்லுவார். வெயில் அடிக்குது அப்புறமா போகலான்னு சொல்லுவார். 6 o'clock ஆகிடும்.
இருட்டிருச்சு.
இருட்டிருச்சு, போனால் நீ விளாட முடியாது.
மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
ட்ரிப்பு போகலான்னு 9 இயர்ஸாக கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா? உனக்கு என்ன வயசு இப்போ?
9 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஏய் ஏடா, ஆஸ்பத்திரியில பையன் நர்ஸ் கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
நக்கல்யா அவனுக்கு.
5 இயர்ஸ்ல இருந்து ஃபுல்லாக கேட்டு
5 ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஓகே.
அந்த போய் சொன்னா அவன் கண்டுபிடிச்சிடறான் இன்னும் பிரில்லியண்டா. சார் அப்ப என்ன சொன்னோம், கூட்டு போறேன்.
தமிழேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
சார் எப்போ பார்த்தாலும் சண்டே முடிச்சுட்டு வந்தா நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எங்கள் ஹர்ட்டிங்காக இருக்கும்.
சரி.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போறாங்க, நீங்க எங்கேயாவது கூட்டு போனா என்ன அப்படின்னு கேக்குறாப்ல.
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
அவன் பீச்சுக்கு போவான். பீச்சுக்கு என்னால் வெயில் அடிக்கிற டைம்ல நானும் மார்க்கெட்டிங்கு என்னால் அலைச்சலா இருக்கும். நான் அன்னைக்கு ஒரு நாள் தான் படுத்து தூங்குவேன்.
போயா
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டேன்.
இன்னொரு வீட்லயும் மார்க்கெட்டிங் அப்பா இருக்காரு, இன்னொரு வீட்லயும் பிஸியான அப்பா எல்லாம் இருக்காரு. அவனுங்க எல்லாம் வந்து அவர்கிட்ட கதை சொல்றாங்க இல்லையா, சண்டே இங்க போனேன் வந்தேன்னு. அப்ப ஏதாவது ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு வாரம் எங்கேயாவது கூட்டு போலாம்ல.
கொஞ்ச நாள் விளாட்லாம்ப்பா, நீங்க வாங்கப்பான்னு சொன்னா இல்ல இப்போ பீச்சுக்கே போகணும் வைங்களேன், உட்காந்து இடத்துல தான் இருப்பார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அப்பா வாங்கப்பா விளாடலான்னு சொன்னா வரமாட்டாரு. அம்மா மட்டும்தான் வந்து விளாடுவாங்க என் கூட.
எல்லாம் ஒன்னால. விஷ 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 விஷ.
அவர் ஃபோன் வச்சுட்டு இப்படி இப்படின்னா பாப்பார். வந்தாலும் என் கூட என்ஜாய் பண்ண மாட்டார் அந்த டைம்லையும்.
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே.
ரொம்ப டயர்ட் ஆயிடும். நான் உட்காந்து நீ விளையாடுப்பா, நீ அம்மா கொஞ்ச நேரம் விளையாடுங்கப்பா, என்ன மட்டுமே கூப்பிடுறான்.
விளையாடவே மாட்டார்.
சல்லித்தனமா பேசிக்கிட்டு.
என்ன வயசு உங்களுக்கு?
34.
நல்ல யங் மேன், ஒரு துடிப்பா இருக்க வேண்டியதானே பிள்ளையோட ஜாலியா ஓடி ஆடி விளையாடி.
கொஞ்ச நேரம் அம்மா கூட விளையாடுறான்றேன்.
சொல்றத கவனமா கேளுடா.
என்ன மட்டுமே கூப்பிடுவான் பீச்சில். அப்பா பாலை போடு, அப்பா பாலை போடு. இருடா.
ஏன் உங்களையே கூப்பிடுறான்? மனசுல இருந்து யோசிச்சு பாருங்களேன்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அவன் என் கூட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஏன் உங்களோட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு?
அப்பா என் கூட வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாடுவாரு, ஹாப்பியாக விளையாடுவாரு.
நல்லா ரயில் விடுறீங்க மிஸ்டர் நெல்லை சிவா.
ஏன் அப்பா கூட விளையாடணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு?
அப்பாவுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இதே அவருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது.
இப்போ இந்த டிவைசஸ் இல்லை இந்த டெக்னாலஜி வந்து மனைவியிடமிருந்து உங்களை பிரிக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனா பிள்ளைகளிடமிருந்து கொஞ்சம் பிரிக்கிறது மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
கீழே போனால் நானாக கீழே இறங்கிட்டு போய் திரும்பி மேலே வந்து தரணும். அவர் போடுவார், திரும்பி நான் அடிக்கணும்.
திட்டமிட்டு வேலை செய்யறாங்க.
அந்த நேரம் என்ன பார்ப்பீங்க ஃபோன்லன்னு கேட்குறேன். யாரோ புதுசாக கார் வாங்கினது, யாரோ ஒருத்தர் பணக்காரர் ஆனது, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடினதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஐயோ,
உங்க வாழ்க்கை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா என்னை பார்த்து என்னோட விளையாடுவாரான்னு. ஆனால் உலகத்தில் எவனும் இப்படி பந்து வீசி நான் பார்த்தது இல்லை.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பந்தை இவர் வீசுவாராம், அது போய் விழுந்துருமா, அதை போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
இதெல்லாம் ஜென்ரலா யாருக்கிட்ட இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியுமா இல்லையா? பெட்ஸுக்கிட்ட பண்ணுவாங்க. நீங்க அப்பாவுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க எப்பயாச்சும் ஒரு தடவை கஷாயம் குடிப்பாங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை.
ஆஹா, என்ன எப்படி கெட்டு போயிட்டாரு?
அதை மட்டும் நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்றேன்.
எவ்வளவு நாசுக்கா பிள்ளைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
இவ்வளவு பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
So எப்பயாச்சும் கஷாயம் குடிப்பீங்கல்ல, அது நிறுத்திக்கங்கிறாங்க. அதுதான் ஓகே.
எப்பயுமே.